ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈரலும் சுவரொட்டி செய்யலாங்க. அது குக்கரில் தண்ணி ஊற்றி இதை கூட உப்பும் போட்டு 4 விசில் விட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு பொரிஞ்சோடனே பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்காங்க, அதுவும் நல்லா வணக்கிக்கலாங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை கூட போட்டுக்கலாங்க. அதையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. அதுவும் நல்லா வணங்கினதுக்கப்புறம் கூட கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. கல்லுப்பு போட்டு நல்லா வணக்கிட்டு இனி கறியை வந்து விசில் அடங்கினதுக்கப்புறம் அந்த கறியும் எடுத்து உள்ளே போட்டுக்கலாங்க. இதையும் ஒரு வணக்கிட்டு மட்டன் செய்வோம்லங்க அந்த கூட்டு, அதையும் இதுக்குள்ளே கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. இந்த மாதிரி செய்யும்போது கன்சீவாக இருக்கவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. காரசாரமாக ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்காம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், எண்ணெய் திரண்டு வந்துச்சு. தேங்காய் போட்டுக்கலாங்க. தேங்காய் போட்டு கலரிக்கலாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்குங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குங்க, காரசாரமாகவும் இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கும் கொடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு Kongu Rasi Rusi சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.